Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கணவாய் மீன் வச்சு தொக்கு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டுருக்குறாங்க. இதில் மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் கலர் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா மசஞ்சு குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்குது. இப்போ தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கணவாய் மீன் எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சின்ன கணவாய் மீன் தாங்க. அதை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே அந்த கணவாய் மீனில் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ இந்த கணவாய் மீன்லேருந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வருங்க. தண்ணி பிரிஞ்சுட்டு அந்த தண்ணியிலே இதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்குது. இப்போது தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கணவாய் மீனும் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தலையை போட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிடலாங்க.
இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கணவாய் மீன் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.